வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு ஏழாயிரம் பண்ணை ரோட்டு பக்கத்தில் பத்து சென்டு கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது நீங்கள் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இளையசந்தல் ரோட்டில் வந்தால் போலீஸ் பீட்டு வரும். அதிலிருந்து ஏழாயிரம் பண்ணை ரோடு வந்து ரைட் சைடில் கட் ஆகும். அந்த ஏழாயிரம் பண்ணை, அதாவது இளையசந்தல் ரோடு அந்த கட் ஆகுது இல்லையா, போலீஸ் பீட்டு இருக்கு இல்லையா, அதிலிருந்து உங்களுக்கு வந்து ஒரு நானூறு மீட்டர் தூரம் வரும் அந்த இடத்துக்கு. அந்த ரோட்டில் வந்தால் அதுக்கடுத்து ரைட் சைடில் நாற்பது அடி பாதை போகும். அதில் அந்த ரோட்டில் ஏழாயிரம் பண்ணை ரோட்டிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில்.